நண்பர்களே, என்னென்னாச்சுன்னா, எனக்கும் வயசாயிட்டு இருக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, என் பிள்ளை பெரிய பிள்ளை ஆகிட்டே போகிறா. என் பிள்ளை பெரிய பிள்ளை ஆகிட்டு போக போக எனக்கு வயசான மாதிரியே எண்ணம் வருது எனக்கு. அதான் அப்படி சங்கடமாக இருக்குது எனக்கு. என் பிள்ளை வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டு போகிறா பார்த்தீங்களா? அப்புறம் கிழவனாயிரனோன்னு பயமாக இருக்குது. என்னம்மா செய்யறதுக்கு?
அங்கே டை அடிக்கவா?
டை அடிக்கணுமா? என் தங்கம் இருக்கிற, என் தங்கம் வந்து இன்னைக்கு வந்து டென்னிஸ் விளையாட போனான். நான் இன்னைக்கு செட்டில் விளையாட போனான். இன்னைக்கு சூப்பராக விளையாண்டு இன்னைக்கு ஜெயிச்சு வந்திருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. அதே போல் நல்லா விளையாடுன்னு இருக்கேன். நல்லா விளையாடுமா? நாளைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. நாளைக்கு உன் மூஞ்ச வந்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவணும். நாளைக்கு வேலை இருக்குது எனக்கு.
ப்ளீச்சிங்கா?
வார நாளைக்கு தான் வேலை இருக்குது. இங்கே ஒரு பிள்ளை இருக்குது. இந்த பிள்ளை என்கிட்ட பேசவே மாட்டேங்குது நண்பர்களே. அது என்னன்னு தெரியல. அந்த பிள்ளைய நான் வந்து பெத்ததுக்கு வந்து அது என்ன செய்யன்னு தெரியல எனக்கு. எனக்கே தெரியல. வர வர நல்லா பேசின பிள்ளை இப்போ என்கிட்ட பேசவே மாட்டேங்குது. ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டாங்க, இதாயிட்டாங்க, ரொம்ப இருக்கு. ஒரு பொருளை கேட்க மாட்டேங்குது. என் பிள்ளை கேட்கலன்னு நான் எவ்வளோ சங்கடப்படுறேன் தெரியுமா? எப்பா எனக்கு இதை வேணும், அதை வேணும், எல்லா பிள்ளையும் கேட்கு. இந்த ஒரு பிள்ளை மட்டும் கேட்க மாட்டேங்குது. எல்லாரும் சொல்லுவீங்க, இந்த முத்து முத்து முத்துன்னு சொன்னீங்களே, அந்த முத்து இப்போ அவங்க அப்படியே மாறிட்டா பாருங்க. இந்த அமைதியின் அடக்கமா ஆயிட்டா, ரொம்ப அமைதியாயிட்டா. ஏம்மா அப்படி இருக்கா? அப்பாட்ட பேசுமா, நீ பழைய மாதிரி இந்த ஜாலி பொண்ணு, இது வித்தியாசமா இருமா. கோவம் மட்டும் ஒண்ணு வருது அப்பா. ஆளை பாரு ஆளை. இங்க வாமா, இங்க வா. இங்க வா, இங்க வா. ஆனா கோவத்துக்கு மட்டும் குறைச்சலே இல்லை. நல்ல பிள்ளை, என் பிள்ளை இல்ல. நான் பெத்த செல்வம் நலவாழ செல்வம். என் பிள்ளைய இப்படி கோவப்பட்டாதான் எனக்கு சங்கடம் நல்லா இருக்கு எனக்கு. இங்க வாடி, இங்க வாமா, இங்க வாமா. என் தங்கம், இங்க வாமா. என் பிள்ளை இங்க வாமா. ரெண்டு பிள்ளையிலையும் இந்த மகா தான் ரொம்ப எனக்கு பிடிச்ச மகா. வா. வா, முடிஞ்ச வா. பாருங்க, இந்த ரெண்டு பொட்டை பிள்ளைகளும் பாருங்க, என் மூத்தம்மா பாசமா இருப்பா. இங்க ஒன்று இருக்க, பாசமும் இருக்காது உனக்கு. மூஞ்ச பாருங்க, இந்த ஸ்ரீதேவிக்கு அக்கா மாதிரி இருப்பா பாருங்க. அடே அப்பா. ஓகே, இப்போதான் வீட்டில் வந்தேன். வீடியோலாம் போடணும், வீடியோ போடணும், வாங்கணும். நீங்கள் எல்லாரும் சொல்றீங்க, வேலை போவான், உனக்கு மற்ற வீடியோலாம் போட நேரம் இருக்குது, ரட்ரு வீடியோ மட்டும் போட நேரம் இல்லைங்க. ரட்டரில் எல்லாம் எடுத்து சொல்லி வச்சுருக்கேன். கண்டிப்பாக ரட்ரு வீடியோ வரும். ரட்டரில் வீடியோலாம், ரட்ரு வீடியோ வர்றது வந்து இனிமே எப்படி வரும்னா, ரட்ரு நீ போடுற ரட்ரு, போடுற ரட்ரு படித்தா அப்படியே படிப்பேன், ஓப்பனாக படிப்பேன். அதில் யார் என்ன சொன்னாலும் சரிதான், போல நார பயல செத்த பயலன்ட்டு போயிட்டே இருப்பேன். உங்கள் வீடியோலாம் வேற மாதிரி எவ்வளோ வரும் பாருங்கள்.